ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி உலக பாரம்பரிய மிக்க சின்னங்கள் பதிவாகின்ற யுனெஸ்கோ அந்த அடிப்படையில் இன்றைக்கு செஞ்சிக்கோட்டை உள்ளடங்கி உள்ளது அது வரவேற்கக்கூடியது மிக மகிழ்ச்சியான செய்தியாகும் யுனெஸ்கோ என்பது ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சாரம் பண்பாட்டை அமைப்புகளை உள்ளடங்கியதாகும் இந்த அமைப்பு உலகம் உள்ள கலாச்சாரம் மற்றும் இயற்கை பாரம்பரிய இடங்களை அடையாளம் கண்டு இவற்றை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது அந்த திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இடங்களில் யுனெஸ்கோ உலகம் பாரம்பரியம் அந்த அடிப்படையில் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க செஞ்சிக்கோட்டை நீண்ட காலமாக பொதுமக்களுடைய அந்த வரவேற்பனை பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பினை இன்றைக்கு நிறைவேற்றுகின்ற வகையில் அது இடம் பிடித்து உள்ளது மிக மகிழ்ச்சி அதற்காக நாங்கள் வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் இதற்காக உழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன் இன்றைக்கு உலக அளவில் செஞ்சிக்கோட்டை வரலாற்றை இன்றைக்கு உலகத்தில் உள்ள அனைவரும் இன்றைக்கு சுற்றுலா பயனளிகாக வருகின்ற காலங்களில் செஞ்சி கோட்டை அவசியம் பார்க்கின்ற நிலையை அவர்கள் பெறக்கூடிய அந்த யுனெஸ்கோவில் இடம்பெற்று காரணத்தினால் பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளது எனவே தமிழக அரசு ஒன்றிய அரசாங்கம் இணைந்து இதனுடைய வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு கட்டமைப்புகளை உருவாக்குகிற நிலையை நாம் பெற்றிருக்கிறோம் அது மட்டுமல்ல செஞ்சியினுடைய வரலாற்றை ஓரளவு அனைவரும் அறிந்திருந்தாலும் இப்பொழுது உலக அளவில் எல்லோரும் அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பினை இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது ஆறு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரிடத்திலே நான் பொதுமக்கள் சார்பாக செஞ்சி கோட்டையை சுற்றுலா தலமாக அமைப்பதற்கு நீங்கள் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அதன் தொடர்ச்சியாக அவர் உலகமெங்கும் வாழுகிற தமிழ் சொந்தங்களை இங்கே தமிழகத்திற்கு அழைத்து வந்து அந்த பாரம்பரியங்களை அடையாளம் காண வைக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அவர்கள் ஒரு பட்டியலிட்டு உலகமெங்கு வாழ்கின்ற தமிழருடைய குடும்பத்தில் உள்ளடங்கிய பிள்ளைகளை வேர்களை தேடி என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி தமிழகத்துக்கு அழைத்து வந்தார்கள் அந்த அழைத்து வந்த மாணவர்கள் கா இந்த மகாபலிபுரம் போன்ற இடங்களில் பார்வையிட்டு செஞ்சி கோட்டைக்கு வந்தார்கள் செஞ்சி கோட்டையினுடைய பாரம்பரியத்தையும் அவர்கள் அறிந்து கொண்டார்கள் வரலாற்றை தன் தன் மூலமாக அறிந்த வரலாற்றை எல்லாம் உலகமெங்கும் இந்த செய்தி சொல்வதற்காக பதிவு செய்தார்கள் மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றியினை தெரிவித்து செஞ்சி கோட்டையினுடைய வரலாற்றை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்களை இணைத்து வேர்களை தேடி என்ற தலைப்பில் இணைத்ததற்கு அன்றைக்கு அவர்கள் பாராட்டும் நன்றியும் தெரிவித்தார்கள் அந்த அடிப்படையில் இன்றைக்கு மராத்தியர்களால் கட்டப்பட்ட இராணுவ கோட்டை என்று பன்னிரண்டு இடங்கள் உள்ளடங்கியது அதில் இந்தியாவில் தமிழகத்தில் செஞ்சி கோட்டையும் ஒன்று என்பதை உள்ளடங்கிதான் இன்றைக்கு உலக பாரம்பரிய சின்னங்களில் இந்த யுனெஸ்கோ அந்த நிலையில் இன்றைக்கு பிரதான சின்னமாக பதிவாகி உள்ளது எனவே செஞ்சிக்கோட்டைக்கு கிடைத்திருக்கிற பெருமை ஒட்டுமொத்த மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிடைத்த பெருமை எனவே உலகமெங்கும் சுற்றுலா பயணிகளாக வருகின்றவர்கள் செஞ்சிக்கோட்டைக்கு அவசியம் வருவார்கள் அதனால் இங்கே செஞ்சியினுடைய